ஏ வண்டி வண்டி இன்சைடு வா, இன்சைடு வா, இன்சைடு வா. Hello everyone, so welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே மார்னிங். ஸோ வந்து நேற்று வந்து டெல்லியில் வந்து ஃபுல்லாக பைக்கை வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்து எடுக்கிறது, அப்புறம் வந்து பைக் ரெண்ட் எடுக்கிறது. ஸோ நேற்று ஃபுல்லாக அந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வண்டி ஃபுல்லாக வந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி சூப்பராக வச்சிட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் எடுத்த பைக். என்ன பிஎஸ் சிக்ஸ், ஏன் B S six Royal Enfield three fifty C C full ஃபிட்டிங்கோட பக்காவாக ஏ டு Z எல்லாமே வந்து அவங்க கேரியர் எல்லாமே கொடுத்துருவாங்க. இன்னொன்று வண்டி வந்து லேட்டஸ்ட் மாடலு. ஸோ இது எங்கே எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் மோட்டார்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம ரூம் எடுத்தது மேலே கீழே வந்து ஷாப் இருக்குது. நம்ம வந்து இதுக்கு இப்படி நமக்கு நியர்பை இருக்கும்போது நமக்கு ரெண்ட் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வண்டி ரெடி பண்ணுறது ஏதாவது கம்ப்ளைண்ட்னாலும் அவங்களே கிளியராக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாமே இங்கிருந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ வெனஸ்டே மார்னிங் நம்ம இங்கிருந்து கிளம்புறோம் இன்றைக்கி தாங்க. ஸோ எயிட் தேர்ட்டி நம்ம இங்கிருந்து சிம்லா ரீச் பண்ணுறோம். ஸ்பிட்டி ட்ரிப்பு நம்ம இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹலோ போலாமா? ஓகே தானே? உட்காந்துருக்கீல்ல? என்ன சாப்பிட்ற? ஓகே தானே? சரி ஓகே போலாமா? ஓகே, இன்னும் எழுந்து தான் நம்ம ரைடை ஃபன் பண்ண போகிறோம். நேற்றுலாம் செம அலைச்சல். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேங்க, முடியல. ஏன்னா இங்கே மெயினாக அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா வெயில் தான் வேற லெவலில் கொளுத்துது பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பட்டை கிளப்ப போகுது. அதுக்கு முன்னாடியே நம்ம இங்கேருந்து தெரிச்சிடலாம். இங்கேருந்து சிம்லாவுக்கு த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் சிம்லாங்க. ஸோ அங்கே தான், அங்கே போனதுக்கப்புறம் தான் ஸ்டே. ஸோ எப்படியெல்லாம் இருக்க போகுது, ரூம் எடுப்போமா இல்லைன்னா டென்ட் ஸ்டே ஃபஸ்ட்டாக பண்ண போகிறோமா எல்லாமே அப்புறம் தான் தெரியும். ஃபஸ்ட்டு டெல்லியிலேருந்து நம்ம எப்படியாவது சீக்கிரமாக கிளம்பணும். அதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துடலாம். ஏன்னா டிராஃபிக் ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் டெல்லியிலேருந்து வெளியே போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிரும். எங்கே வர்றானுங்களாடா அவங்க? ஆ வர்றானுங்க. வேறு பர்ஸு எல்லாமே எடுத்துட்டோம். திரும்பவும் டெல்லி வர்றதா பத்து நாள் ஆகும். எதாவது மிஸ் பண்ணானா அப்புறம் முடிஞ்சுச்சு. டே ஓகே தானே? சரி ஓகே வா. என்ன பண்றோம்? ஃபன் பண்றோம். ஸோ பசங்கெல்லாம் வந்து செம எக்ஸைட்டடாக இருக்காங்க. நான் வேற வேற லெவலில் இருக்கும் வேற லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ட்ரிப்பு வேற மாதிரி இடத்த காட்டுறேன்டான்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன பண்ண போறானுங்களோ இடம் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்பிட்டி வேலி ட்ரிப் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ பார்ப்போம். ஆமாம் மேப் போட்டிருக்கேன் அவனுக்கு. இல்லை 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 நேராக தான் ரைட்டு காட்டுதே, நேராக போய் போய்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து ஏவரேஜ் ஸ்பீட்லேயே போவோம், ஏன்னா நம்ம போயிடலாம். பின்னாடி வர்றது வந்து த்ரீ ஃபிஃப்டி. ஸோ அது ஒரு கம்ஃபர்டபுளான பைக்கு தான், இருந்தாலும் கொஞ்சம் நம்ம கூட வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். மேக்ஸிமம் ஒரு எயிட்டி நைன்ட்டி அந்த மாதிரியே போயிடலாம். உனக்கு ஓகேவாடா சஃபரு?
ஓ, ஜாஃபர் வண்டியா தான் கரெக்டாக இருந்திருக்கேன்.
ஜாஃபர் வண்டி இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அவனும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், வந்திருக்கலாம். சகா அப்பப்போ ஸ்மைல் வேணும் சரியா? ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரைடே பார்த்தீங்கன்னா ஒரு பல டென்ஷன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு அப்படின்னு போயிட்டு, ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த ரைடு போகிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி தாங்க அப்பப்போ ஒரு லாங் ரைட் போயிடணுங்க. ஸோ நம்ம வந்து வருஷத்தில் ஒரு பதினோரு மாதம் ஒர்க் பண்ணுறோம், லெவன் மந்த் ஒர்க் பண்ணிவிட்டு ஜாலியாக ஒரு மாதம் சுற்றணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டப். அந்த ஒரு மாதம் சுற்றுறதுக்கு நம்ம வந்து பதினோரு மாதம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அது பார்த்து அப்படியே பார்த்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து
டேய் ரைட் எடுத்துக்கோ, ரைட் எடுத்துக்கோ, ரைட் ரைட். இங்கே பெட்ரோல் ரேட்டு ஸோ இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி நாலு ரூபா சஃபர் இங்கே பெட்ரோலு. நம் எவ்வளோ
நூற்றி மூணு ரூபா, நூற்றி ஏழு ரூபா.
ஏழு ரூபா எட்டு ரூபா வித்தியாசம் நினைக்கிறேன். ஏன் இன்னும் நம்ம போக போக கொஞ்சம் கம்மியாகும். என்ன மாப்பிள்ள சாப்பிட்ற? என்ன சாப்பிட்றீங்க?
Energy drink.
நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
நான் ரொட்டி சாப்பிட்றேன்.
இனிமே வந்து எங்களுக்கு இதுதாங்க ஃபுட்டு, வேற ஆப்ஷன் எடுக்க போறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா தான் இனிமே. ஏன் சிக்கனா? சிக்கன் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டர் தான், அப்புறம் தாண்டிட்டோம்னா சிக்கன்லாம் கிடைக்காது. இது வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான். ஆனால் நம்ம சிக்கன்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு வெஜ்ஜு தான் பெஸ்ட்டு. ஸோ வெஜ்ஜை சாப்பிட்டோமா சப்பாத்தியும் தால் இல்லைன்னா வந்து பன்னீர் பட்டர் மசாலா, வேறு ஆப்ஷனே போயிடக்கூடாது. இதை சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்து கிளம்பி போய்கிட்டே இருக்கணும்.
ஹெல்மெட்டு ஹெல்மெட் போடு, இல்லாட்டினா ஃபைன் போடு.
ஓ நம்ம ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். டைம் வந்து இப்போது ஒரு லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. தாபாவில் சாப்பிட்டோம். போகிற வழியில் தூக்கம் வராமல் இருந்தால் சரி. ஸோ இன்னும் இங்கேருந்து ஒரு one one fifty kilometre target வச்சுருக்கோம். பார்த்துக்கலாம் எவ்வளோ டைம் வர போய் ரீச் ஆக போகிறோம் அப்படின்ட்டு. இப்படியே உட்காரு, இப்படியே வண்டியை திருப்பிட்டு போய்கிட்டே இருப்போம். அப்பா
வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ் டெல்லி.
தாமாலே
உட்காரு, அப்படியே ஏறு, ஸ்டாண்ட் போட்டுக்கிறேன், உட்காரு. ஓகே.
ஐயா பாய்.
ஓ ஆ அங்கே எதுவும் மறக்கல இல்லை, பேக்கெல்லாம் மாட்டி விட்டேன். ஓகே தான், எதுவும் மறக்கலன்னு நினைக்கிறேன். ஆஹா காத்தடிக்குதுடா சஃபரே. ஸோ சூடு காற்று தான் அடிக்குது, இருந்தாலும் கொஞ்சம்னா கொஞ்சம் பரவாயில்ல. இல்லை காய்ஸ் முடியல காய்ஸ், வெயில். இப்படியே ரிட்டர்ன் பண்ணிடலாமா? இல்லை எவனோ உள்ள வருவானுங்களா? அந்த சைட் கேப் இருக்குன்னு நினைக்கிறேன், அதில் போயிடலாம் வா. ஓ போகலாம். ரைட், நமக்கு பெரிய டார்கெட்டே சிம்லா ரீச் பண்ணுறது இல்லைங்க. சிம்லா ரீச் பண்ணுறதும் தான், அதுக்கப்புறம் இந்த வெயிலை கிராஸ் பண்ணுறதும் தான், ரெண்டுமே பெரிய டார்கெட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து முந்நூற்றி பதினேழு கிலோமீட்டர் காமிக்குது. இது ஒரு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் வந்து நம்ம நிறுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அது வேற ரைடு வேற லெவல் பண்ணுறோம். ஓகே, அப்பா வெயில் சுத்தமாக தாங்க முடியலடாடி. ஏய் என்னடா இந்த இந்த தண்ணியும் சூடா வருது. இது கொதிக்கிறா தண்ணி. எவ்வளோ டிகிரி?
ஆ
நாற்பத்தி ரெண்டு டிகிரியா? ஃபார்ட்டி டூ டிகிரி வெயில். காத்தெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணல் காற்று தாங்க, அண்ணியாயத்து கட்டிக்குது. ஏதோ காட்டு தீயை பற்ற வச்சு பக்கத்தில் போய் நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தோலெல்லாம் வந்து வெந்து அப்படியே உருகுது. எவ்வளோ டைம் எவ்வளோ ஆச்சு?
டைம் வந்து
ஒன்று ஒன் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கிட்டே இருக்கு கரெக்டாக ஒன் தேர்ட்டி. நம்ம one fifty one sixty kilometre தான் ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் சண்டிகர் போகணும், சண்டிகர் வந்து சிம்லா போகணும்.
கேட்டா ரைடருங்கிறான், கேட்டா ரைடருங்கிறான். கேளுங்க மக்களே,
ரைடர்னா இது எல்லாமே சேர்ந்தாதான்டா ரைடரு, அது மட்டும் ரைடரா?
மக்களே
ரைடருனா இப்படிதான் இருக்கணும்.
மக்களே எல்லாம் கேட்டுக்குங்க. வேறுங்க, ஒரு ரைடுனா குறைஞ்ச ஒரு நானூறு கிலோமீட்டர் கண்டினியூ ஓட்டணும்.
ஏறு நம்மளுக்கு இது தேவை. கண்டினியூவா ஓட்டணும்.
இவர் நூ இவர் ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டினா.
உங்களெல்லாம் வச்சு எங்கடா ஓட்டுறது? ஒருத்தர் தம் அடிக்க நிறுத்தான், ஒருத்தர் ஜூஸ் குடிக்கிற நிறுத்துறான், ஒருத்தர் உச்சா போனோன்னு நிறுத்துறான். எங்கதான் போய் குடிக்கிறா சகோ? சொல்றா சகோ, நீ தான் சொன்ன உன்னோட பாஷையில சொல்லு.
என்ன என்ன சா ஏன்டா இப்படி பண்றீங்க? டேய், இந்த கஷ்டத்துல ஓடுறதே பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை நீங்க அங்கங்க வேற நிப்பாட்டுறீங்க.
வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இப்ப காமிச்சு கொடுத்துட்டா, டேய் காமிச்சு கொடுத்துட்டா இல்லையா சபரு?
ஆனா மக்களே, ரைடுனா எனக்கு தெரிஞ்சு இவர் தான். இவர் பேர் சகம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைடரு.
ஏய், அது இருபத்தி
நிக் நீ வண்டி எடுத்தாருன்னா கண்டினியூவா போயிட்டே இருக்காரு, நிக்கவே மாட்டேங்கிறாரு.
ஏய் நீ நூறு கிலோமீட்டர் எங்கேயுமே ஸ்டாப் இல்ல மயிறு, தூங்கினாலும் தூங்கிக்கிங்க. சண்டிகர் போறோம், சண்டிகர் இருந்தா நம்ம அடுத்த ரூட்டு சரியா? அதனால
கட் பண்ணுவோம்.
கட் பண்ணிடுவா.
எப்படியாவது சிம்லா போய் டென்ட் ஸ்டே அடிச்சே ஆகுறோம், அடிச்சே ஆகுறோம் டென்ட் ஸ்டேவை.
இவனை கேட்டு கேட்டுக்குங்க. இங்க வெயிலு வெயிலுங்கிறானுங்க, அங்க குளிரு குளிரும்பானுங்க. இவனுக்கு என்னதான் வேணும்னு எனக்கே தெரியலங்க.
அதெல்லாம் தொண்டைக்குள்ள இறங்குறதுக்கு இங்க தொண்டைக்குள்ளே சக்தி இல்லை எனக்கு. தண்ணி மட்டும் கூட எவ்வளவு வேணா குடிக்கிறேன். வரும்போது டே அந்த குளுக்கோஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி குடிங்க. எங்கேயாவது கிடைச்சுன்னா வண்டி நிறுத்தி அது குடிங்க, அது குளுக்கோஸ் தான் இருக்கு.
உங்க
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு ஸ்லோ பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே போறேன்.
ஐயா
நீங்க ரெண்டே நின்னுட்டு பின்னாடி லாரி நிப்பாட்ட முடியல, நிப்பாட்டி.
ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகலடா. உங்களுக்கு ஏதாவது if you need any camping items, so ஏதாவது உங்களுக்கு வந்து யூஸ் இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் வந்து டெல்லியில் சண்டிகர்லேருந்து நீங்கள் லே வர போகிறீங்க, கேம்பிங்கில் ஏதாவது டென்ட் ஸ்டே அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு நீடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஷாப், இது வந்து சண்டிகரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து டென்ட்டிங், கேம்பிங் எல்லா ஆக்சசரிஸுமே சூப்பராக வச்சுருக்காங்க. பட் ரேட்டும் வந்து பரவாயில்ல, ரீசனபிள் ரேட்டு தான். கேம்பிட்டிங்கல் அட்வென்ச்சர்ஸ். ஸோ இது வந்து நான் உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்ட்டு. இங்கே வந்து water proof shoe, so hiking, trekking, camping, camping stove, cylinder, என்னென்ன வேணுமோ நமக்கு ஏ டு செட் எல்லாமே நம்ம வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து இப்போது சவுத் இந்தியா அங்கேருந்து நம்ம வந்து இங்கே வந்து கேம்பிங் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருப்பீங்க சில பேர். ஸோ அங்கேருந்து நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஐடியாவும் இருக்கும். பட் அங்கேருந்து தூக்கிட்டு வந்தால் நிறைய லக்கேஜஸ் ஏகப்பட்ட, நாங்கள் இப்போ அதுதான் பண்ணோம். ஏன்னா லக்கேஜஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் இங்கே வந்து சண்டிகரில் இந்த ஷாப்பில் வந்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு வாங்கலாம்.
கலெக்ஷன் நல்லா இருக்கு. ஏன்டா
ஏ டு செட் எல்லாமே நீங்கள் வந்து நினைக்கிறது இங்கே கிடைக்கும். ஸோ பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரேட் வந்து நிஜமாக சொல்கிறேன், ஓரளவுக்கு ரீசனபிள் ரேட்டில் பண்ணி தராங்க. So bro, your good name?
Ankush Arora.
Anku Ankush, இவர் நேம் வந்து அங்குஷ்.
Ankush Ankush
கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஐடியாவோட வந்தீங்கன்னா சண்டிகரில் வந்து இந்த ஷாப்பில் வந்து வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக குட் குவாலிட்டியோட அவர் வந்து ரெஃபர் பண்ணி சூப்பராக தருவார். பெட்ரு தாங்க. ஸோ ஐடியா இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி. ஏ வண்டி வண்டி இன்சைடு வா, இன்சைடு வா, இன்சைடு வா. பைத்தியக்கார மாதிரி வர்றான், ஆறுனும் அடிக்காம. Welcome to Himachal Pradesh. So இங்கிருந்து எயிட்டி நைன் கிலோமீட்டர், அவ்வளோதான். இனி ஃபுல்லாகவே வந்து நம்ம இமாச்சல் ரைடு தான் ஃபன் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன்.
மேக்ஸிமம் ஒரு ஆஃப் ரோடாக இருக்கும், மவுண்டன்ஸ் ரைடாக இருக்கும், ரிவர் கிராசிங்காக இருக்கும், டேஞ்சரஸ் ரூட்டாக இருக்கும். ஏகப்பட்ட ரைடு நம்ம வந்து இனிமேல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து சிட்டி விட்டு ஒரு மவுண்டன்ஸ் ரூட்டுக்கு வந்துட்டோம். இனி அப்படியே ரூட்டு ஜாலி ஃபன் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். மெயினாக வந்து டெல்லி விட்டு வந்து எனக்கு கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூலிங்காக இருக்குது. டெல்லி சரியான வெயிலுங்க. பா இப்படி தான் இல்லை, அப்படி வெயிலாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஓகே. இப்போவே இந்த இடத்துலேயே கொஞ்சம் ஓகே தான். நம்ம வந்து டெல்லியிலேருந்து ஆக்சுவலாக தப்புஸ்டன்னு சொல்லலாம். ஏன்னா செம்ம ஹீட்டு, தாங்கவே முடியல. ஒரு வழியாக வந்து ரைட் பண்ணி நம்ம வந்து இப்போ சிம்லா ரீச் பண்ண போகிறோங்க. அதே மாதிரி கேம்பிங் வந்து எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த ரூட்டில் கொஞ்சம் ஓட்டும் போது ஜர்க்கா வேறு இருக்குது. என்னென்னா மேலே இருந்து நிறைய சின்ன சின்ன கல்லெல்லாம் வந்து கீழே விழுந்து கிடக்கு. ஸோ வந்து செம்ம காற்று வேறு, இப்போ பயங்கரமாக காற்று அடிச்சுட்டு இருக்கு. ரைடு பண்ணலாமா வேணாமான்னு மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ராவல் பண்ணுவோம், பி சேஃபாக ட்ராவல் பண்ணுவோம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போய் ஒரு எவ்வளோ ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணிட்டு ரூமு இல்லைன்னா டென்ட்டு. ஸோ நல்ல இடம் கிடைச்சா டென்ட் எடுத்து நம்ம ஸ்டே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரூம் தான் ஒரே சாய்ஸ். மழை வந்தாலும் ஸோ அதே இடத்துல வண்டி நிறுத்திட்டு ஸ்டே பண்ணுறதாங்க ஆப்ஷன், வேற இல்லை. ஐயோ மழை வருதே வருதே, சாரல் போடுதே. காய்ஸ் வெயிலு வெயிலுன்னு சுத்திட்டு இருந்தோம், இப்போ மழை மழைன்னு சுத்திட்டு இருக்கோம். அப்படியே இந்த ஒரு நாள்லயே டோட்டலாக கிளைமேட் அப்படியே மாறிடுச்சு. இப்போ ஃபுல்லாக மழையில தான் போயிட்டு இருக்கோம். இங்க எங்கடா போய் ரூம் தேடுறது? கொஞ்ச நேரம் நின்று அங்கேயே ஏதோ பார்க்கலாம்னா கேட்கறானுங்களா. போலாம் போலான்னு எங்க போய் போறதுங்க பாரு, ஒண்ணுமே தெரியலடா சஃபரு. ஓ ஃபுல்லா நனைஞ்சாச்சு. ஸோ சிம்லாலையும் இப்போ வந்து மழையிலேயே ரைட் பண்ணிட்டு இருக்கோம்னா பார்த்துக்கிங்களேன். நான் ஆக்சுவலாக மழையிலெல்லாம் நம்ம வந்து ரைட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் இங்கே வந்து மழையில் நனைஞ்சுதான் ஆகணும் போல. ஃபர்ஸ்ட் நாள் ரைடு அல்டிமேட், வெயில் மழைன்னு பார்த்தாச்சு. ஸோ நமக்கு ஒரு ரூம் கிடைச்சா நல்லா இருக்கும். ஏ சஃபரு, இங்கே ரூம் இருக்கான் பாரு, ரூம் இருக்கு போட்டிருக்கான் பாரு.
இப்போ பார்க்கிங் ஏரியாவும் இருக்குடா. ஸோ டுடே ரைட் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம இனிமே வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ் ரைடு தான். ஸோ மவுண்டன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். நம்ம ஒரு ஃபோர் ஃபோரில் ஒரு சிக்ஸ் செவன் டேஸ் வந்து திரும்பவும் வந்து மவுண்டன்ஸ் ரைடாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஆஃப் ரோடு அது இதுன்னு வந்து வேறு லெவல் ஃபன் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக நம்ம வந்து ரைட் பண்ணணும். ஏன்னா இனிமே வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். ஏன்னா வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா, ஏன்னா வர்ற வழியில செம்மையாக காற்று அடிச்சிருந்தது. அது ரைனுக்கு முன்னாடி பயங்கரமான காற்று இருந்தது. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் ரைட் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கல்லெல்லாம் இருந்ததுங்க ரோட்டில். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஜர்க்காகவே இருந்தது. நம்ம நாளைக்கு ரைடெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து தான் நம்ம வந்து ரைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனவே பரவாயில்ல, டுமாரோ ரைட் ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ டுடே வந்து சூப்பராக கம்ப்ளீட் ஆச்சு. நம்ம வந்து டுமாரோ விலாகில் பார்க்கலாம். பாய்.